ஏதாவது மருத்துவ ரீதியான காரணங்கள் இருக்கா சரியான தூக்கம் இல்லாமல் இருப்பதற்கு?
கண்டிப்பா மருத்துவ ரீதியா நிறைய விஷயங்கள் இருக்கலாம். பட் குறிப்பிட்டு நான் கிளினிக்ல பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு ஹைப்பர் ஸ்டிமுலேஷன் ஆஃப் பிரெயின், ரெண்டாவது வந்து உடல் பருமன். ஸோ ஹைப்பர் ஸ்டிமுலேஷன் ஆஃப் பிரெயின்ன்றது என்னன்னா, முக்கியமா இந்த ஆஃபீஸ் கோவர்ஸ், பேங்க்ல ஒர்க் பண்றவங்க, அதிகப்படியா ஸ்கிரீன் டைம் இருக்குது இல்லைங்களா, நீங்க கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ண சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து ஒரு எட்டு மணி நேரம் இல்ல ஒன்பது மணி நேரம் நீங்க கம்ப்யூட்டர்லயே ஒர்க் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய அந்த ப்ளூ ஸ்கிரீன், அந்த அந்த வேவ்ஸ் வந்து உங்களுக்கு கண்ணு மூலியமா, கண்ணு வந்து it is a window for your brain இல்லைங்களா. ஸோ கண்ணு மூலியமா போய் உங்களுக்கு பல மணி நேரம் நீங்க ஸ்கிரீன் கேசிங் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்க பிரெயின் ஹைப்பர் ஸ்டிமுலேட் ஆகுது. எஸ்பெஷலி சாஃப்ட்வேர் ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் ரிலீஸ் அது மாதிரி சொல்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் பிஸியா இருப்பாங்க. அந்த வீக்கே அவங்களுக்கு தூக்கமும் சுத்தமாக கெட்டு போயிடும். ப்ளஸ் இந்த ப்ளூ ஸ்கிரீன் எக்ஸ்போஷர் இருக்கிறதுனால அவங்களோட பிரெயின் அதிகப்படியாக ஸ்டிமுலேட் ஆயிடுது. ஸோ நீங்கள் அட்லீஸ்ட் வீட்டுக்கு சீக்கிரம் வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண ட்ரை பண்ணணும். அப்படி ரிலாக்ஸ் பண்ண ட்ரை பண்ணும்போது உங்களோட பிரெயின் ஒரு நாள் பூரா நீங்கள் கொடுக்குற எல்லா அழுத்தத்தையும் தாங்கிக்கணும் அந்த பிரெயினை கொஞ்சம் காம் பண்ணணும். ஸோ காம் பண்ணக்கூடிய விஷயங்கள் இந்த மியூசிக் கேட்குற மாதிரியோ, இல்லைன்னா ஒரு ப்ரீதிங் டெக்னிக், ஒரு பிராணாயாமா பண்றதோ, இல்லை வெறுமனே வந்து யோகாசனா பண்ற பழக்கம் இருந்ததுன்னா ஒரு சவாசனால ஒரு பத்து நிமிஷம் படுத்துட்டு இருக்கிறது, கான்சியஸா நீங்க படுத்துட்டு இருக்கணும். அது மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்க பிரெயினை காம் பண்ணக்கூடிய விஷயங்கள்.
அதே மாதிரி ஃபேமிலி இருக்குன்றவங்க உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குழந்தை இருக்குன்றவங்க உங்க குழந்தையோட பேசி மகிழ்ச்சியா இருங்க, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்கா ஒரு ரிலாக்ஸேஷன் டைம் மாதிரி ஆயிடும்.
தூக்கமின்மைக்கு காரணம் வந்து ஒன்னு hyper stimulation of brain. So அதுக்கு நீங்க பண்ணக்கூடிய கவுண்டர் மெக்கானிசம் என்னன்னு பார்த்தா unwind for the day. Evening ஆயிடுச்சுன்னா ஆறு மணிக்கு மேல கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிக்கோங்க. ஆறு மணிக்கு தான் வேலையை இன்னும் அதிகப்படியா செய்யறதுன்றது செய்யாதீங்க. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, ஒபிசிட்டினால வந்து சில கிளையன்ட்ஸ் நைட்டு தூங்குறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆக்சுவலா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, நல்லா கொரட்டை விட்டு தூங்குனாங்க அப்படி சொல்லுவாங்க. நல்லா கொரட்டை விட்டு, இது வந்து ஒரு ஆக்சிமோரான். நல்லா கொரட்டை விட்டீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் நல்லா இருக்காது. ஸோ யாராவது ஒருத்தர் கொரட்டை விட்டு தூங்குறாருன்னா அவர் நல்லா தூங்குறாருன்னு அர்த்தம் இல்லை. இந்த கொரட்டைன்றதே உங்களுக்கு உடம்பு ரொம்ப ரிலாக்ஸ் ஆன அப்புறமா உங்க ஏர்வேல நடுவுல அந்த எபிக்ளாட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய தொண்டைக்குழியில இருக்கக்கூடிய அந்த ஆர்கன் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகி உடல் பருமன்னால இந்த கொரட்டை ஏற்படும் போது மூச்சு விடுறது, தூக்கத்துல மூச்சு விடுறது அப்படின்றது சிரமமாயிட்டுது. அந்த சிரமம் ஆகும்போது என்ன ஆகும்னா, மூச்சு விடுறது சிரமம் ஆயிடுச்சுன்னா ஆக்சிஜன் உங்க ரத்தத்துல போய் கலக்கிறதும் சிரமமாயிடும். பிரெயின் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணும்.
ஸோ உங்களுக்கு வெறுமனே ஸ்னோரிங் மட்டும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்லீப் ஆப்னியா அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கலாம்.
ஸோ வீட்டுல யாராவது தூங்கும் போது கொரட்டை விடுறாங்கன்னா தயவு செஞ்சு நீங்க உங்க டாக்டரை போய் பார்க்கணும் கட்டாயம். இதை இந்த மிடில் ஏஜ்ல தான் அது ஆரம்பிக்கும், நாற்பது வயசு கழிச்சு தான் இதை ஆரம்பிக்கும். அதை ரொம்பவே இப்ப கேலி பண்ணி நிறைய படங்கள்லாமும் எடுக்கிறாங்க, கொரட்டை விடுறாங்க, டிவோர்ஸ் பண்றாங்க, இது மாதிரி இதெல்லாம் ஒரு ரொம்ப கேளிக்கைக்கு பொருளாயிடுச்சு.
ஸோ இந்த நாற்பது வயசுல கொரட்டை விட்டு தூங்குறவங்க அவங்களோட வாழ்நாள்ல பிற்காலத்துல அவங்களுக்கு ரத்த அழுத்தம் ஏற்படுறதா ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. தயவு செஞ்சு அவங்கள கொண்டு போய் ஒரு நல்ல பல்மனாலஜிஸ்ட் இல்லை ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை பார்த்து செக் பண்ணிக்கோங்க.
உடல் பருமன்னால வரக்கூடிய கொரட்டையை எப்படி சரி பண்றது அப்படின்னா வெயிட் ரிடக்ஷன் கட்டாயம் பண்ணணும். ஸோ கொரட்டை விடுறவங்க யாரும் நல்லா தூங்க மாட்டாங்க. அவங்க தூக்கம் சரி ஆகணும்னா அந்த கொரட்டை காரணம் என்னன்றதை ஆராய்ஞ்சு சரி பண்ணிக்கணும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.